لا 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 لا
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. தொடர் 7. அன்பிற்குரிய சகோதரர்களே, பிறருக்கு தர்மம் செய்யுங்கள் என்கின்ற கட்டளையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பல இடங்களிலே வலியுறுத்தி பேசுகின்றான். அதே போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய வாழ்வில் அதை பல இடங்களிலே அழகான முறையிலே செயல்படுத்தி காண்பித்தார்கள் என்பதையும் நம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய இந்த வசனம், யா ஐயுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுடைய இறைவனிடத்திலிருந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த செல்வத்திலிருந்து நீங்கள் செலவழியுங்கள். எதுக்குள்ள நீங்க செலவழிக்கணும் அப்படின்னு சொன்னா, மின் கபலி ஐயத்திய யௌமுன், அந்த லா பைஉன் ஃபீஹி வலா ஹுல்லத்துன் வலா ஷஃபாஅத்துன், அதாவது பேரம், நட்பு, பரிந்துரை ஆகிய எதுவும் பயனளிக்காத மறுமை நாள் வருவதற்கு முன்பே நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவழியுங்கள். மூன்று செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். நட்பு, பேரம், ஷஃபாஅத், பரிந்துரை எதுவுமே பயனளிக்காத ஒரு மறுமை நாள். அந்த நாள் எப்பொழுது வரும்? நாம் மரணித்த பிறகுதான் அந்த நாள் வரும். அந்த சமயத்தில் நாம் கத்தினாலும் கதறினாலும் கூச்சலிட்டாலும் நமக்கு எந்த ஒரு பயனும் கிடைக்கப் போவதில்லை. அல் குர்ஆனினுடைய 63வது அத்தியாயம் 10வது வசனம் பேசுகின்றது. வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதகுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவழியுங்கள். அப்ப மரணத்தோட நாம செலவழிக்கக்கூடிய அந்த சதக்காக்கள் எல்லாமே முடிஞ்சு போயிடும். அப்போ இங்க நாம கவனிக்க வேண்டிய அடிப்படையான விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் செலவழிக்க வேண்டும் இறைவன் நமக்கு கொடுத்ததிலிருந்து. நம்மிலே பெரும்பான்மையானவர்கள் நினைக்கின்றோம் நமக்கு இறைவன் கொடுத்தது நமக்கு மட்டுமானது என்று. அப்படி கிடையவே கிடையாது. அதிலே ஏழைகளுக்கு உரிமை இருக்கிறது. அதையெல்லாம் இறைவன் தன்னுடைய பட்டியலிலே வைத்துக் கொண்டுதான் நமக்கு அந்த செல்வத்தை வழங்கி இருக்கிறான். நாம மரணிக்கிறதுக்கு முன்னால், நாம் மரணிப்பதற்கு முன்னால் அந்த செல்வத்தை செலவழித்து விட வேண்டும். மரணித்த பிறகு நாம் அந்த செல்வத்தை செலவழிப்பதற்கு முயற்சி எடுத்தோம் என்றால் ஒரு காலத்திலும் அதை செய்ய முடியாது. எவ்வளவு ஈட்டுத்தொகையை அல்லாஹ்விடத்தில் கொடுத்தாலும் இந்த உலகத்தில் நாம் சதக்காக்களை கொடுக்கவில்லை என்றால் அதற்கு பகரமாக நாம் எதையுமே பெற்றுக்கொள்ள முடியாது மறுமை நாளிலே. அப்போ 63 10வது வசனம் நமக்கு தொடர்ந்து சொல்கிறது, ஃபயகூல ரப்பி லவ்லா அகர்த்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக மினஸ் சாலிஹின். இறைவா, கொஞ்ச நாளைக்கு எனக்கு ஊருக்கு அனுப்பி வச்சுறேன், நான் மறுபடியும் போயிட்டு வந்து சதக்காலாம் செஞ்சுட்டு, அகர்த்தனி என்னை நீ தாமதப்படுத்தினா நான் போய் சதக்கா செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு வரேன், ஃபஸத்தக மின சாலிஹின், என்னையும் நீ சாலிஹின்ல உள்ள உண்மையாளனாக நீ பார்ப்பாய் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவான், கதறுவான். இறந்து போன பிறகு மறுமை நாளிலே அல்லாஹ் அதற்கெல்லாம் அனுமதி கொடுக்க மாட்டான். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் அப்படிங்கிற அந்த வசனத்தை பொறுத்த வரைக்கும் கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை குறித்து பேசக்கூடிய வசனம் என்று முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்ப இது கடமையாக்கப்பட்ட ஜகாத்தை கொடுப்பதற்கு இறைவன் வலியுறுத்துகிறான். அதை கொடுத்தாலே இந்த சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம், பொருளாதார முன்னேற்றம், நலிந்து கிடக்கக்கூடிய மக்களிடத்திலே ஒரு முன்னேற்றம், ஏழைகள் அப்படியே மேலே எந்திரிச்சு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, பொருளாதாரத்திலே நலிந்து போய் இருக்கக்கூடிய மக்கள் அதிலே முன்னேறி வருவதற்கான ஒரு வாய்ப்பு என்று ஒரு சூழல் ஏற்படும். அப்ப அல்லாஹ் ஃபர்லை நிறைவேற்ற சொல்லி கட்டளையிடுகிறான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கக்கூடிய இந்த கட்டளையை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சதகாவுக்கும் இஸ்லாத்திற்கும் உள்ள தொடர்பு என்னவென்றால், எல்லா மனிதர்களும் சதகா செய்ய வேண்டும் என்று ஏதோ ஒரு வகையிலே இஸ்லாம் வலியுறுத்தி கொண்டே இருக்கும். பெரிய கோடீஸ்வரன் மட்டும்தான் சதகா செய்யணும், அவன் தான் தான தர்மங்களை வணங்கணும் அப்படின்னு இஸ்லாம் என்ன செய்யல, ஒரு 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 முலாம் பூசவே இல்லை. இஸ்லாம் எப்படி சொல்லுது, குர்ஆன் எப்படி சொல்லுது, அல்லாஹ் எப்படி சொல்கின்றான், அழகா சொல்றான். எல்லாருக்கும் அந்த சதக்கா வந்து ஏதோ ஒரு வகையில கடமையாயிருது. ஏதோ வகையில அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு காசு வந்துருச்சுன்னா சதக்காவை கொடுத்துடணும், நீங்க இவ்வளோ காசு வச்சிருக்கணும் அப்படிங்கிற அளவுலாம் கிடையாது. சதக்கா கொடுத்தீங்கன்னா நரகத்துல இருந்து உங்களை பாதுகாத்துக்கலாம். ரசூல்லா சொல்றாங்கல்ல, ஒரு பேரித்தம்பள துண்டை கொடுத்தாவது நரகத்திலிருந்து உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று. அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்க என்ன செய்யறான், ரொம்ப அழகா தெளிவா பொருத்தி கொடுக்கிறான். அப்போ இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லாஹ் நமக்கு வழங்கியதிலிருந்து நாம என்ன செய்யணும், ஜகாத்தையும் சதக்காவையும் அள்ளி கொடுக்க வேண்டும். மறுமை நாளிலே பேரம் பேசக்கூடியவர்கள் நமக்கு என்ன செய்ய போறதில்லை, ஒரு காலத்திலையும் பேரம் பேச மாட்டாங்க. நாம சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு காலத்திலையும் அவங்களால பேரம் பேச முடியாது. எந்த பரிந்துரையும் அல்லாஹுடைய தூதருடைய பரிந்துரையை தவிர, சில பரிந்துரை அல்லாஹ் அனுமதிச்ச அந்த பரிந்துரையை தவிர எந்த பரிந்துரையும் அல்லாஹ்விடத்துல என்ன செய்யாரு, அங்கீகரிக்கப்படாது. அங்க பரிந்துரைக்கு வேலை கிடையாது. அதே மாதிரி வலா ஹுல்லத்துன், நட்பு, எவ்வளவோ நண்பர்கள் இருப்பார்கள் இந்த உலகத்துல, நமக்காண்டி உயிரையே கொடுக்கிறேன் அப்படிம்பா. ஆனா மறுமை நாள்ல அந்த நட்பும் நமக்கு பயனளிக்காது. அல்லாஹ் முன்னாடி பேசவே முடியாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய வாய்களுக்கு பூட்டை போட்டு விடுவான். ஆகையால் நாம இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்திலே அல்லாஹ் அழைத்து சொல்றானே, முஃமின்களே சதக்காவை கொடுத்துருங்கன்னு, அந்த உபதேசத்தை செவிமடுத்து வாழக்கூடிய பாக்கியத்தை ரப்பு உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அடுத்த உரையிலே சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.